அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு பயன்படுற மாதிரி ப்ரிப்போசிஷன்ஸ் என்ற டாபிக் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒன்பதாம் வகுப்பு புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் யூனிட்டில் இருக்கிற கிராமராக ப்ரிப்போசிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரிப்போசிஷனை மூணாக கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டைம் மென்ஷன் பண்ணுறதுக்கு பயன்படுகின்ற ப்ரிப்போசிஷன், அடுத்தது பிளேஸை மென்ஷன் பண்ணுறதுக்கு பயன்படுகின்ற ப்ரிப்போசிஷன், அடுத்து நம்ம மூமெண்ட்டை ரெஃபர் பண்ணுறதுக்கு பயன்படுகின்ற ப்ரிப்போசிஷன்ஸ். ஸோ மூணு விதமான ப்ரிப்போசிஷன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டைம் மென்ஷன் பண்ணுற ப்ரிப்போசிஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஆக்ஷன் நடக்குது இல்லைங்களா, அந்த ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா எந்த டைமில் நடக்குது அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணுறதுக்கு சில வார்த்தைகள் பயன்படுத்துவோம். ஸோ அந்த ஆக்ஷன் எந்த டைமில் நடக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு பயன்படுகின்ற வார்த்தை தான் ப்ரிப்போசிஷன்ஸ் ஆஃப் டைம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா இதில் நிறைய இருக்குது, 11 இருக்குது. 11ஐயுமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஆன் என்ற வார்த்தை டைம் மென்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துவோம்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு டேஸை ரெஃபர் பண்ணுறதுக்கோ இல்லை டேட்ஸை ரெஃபர் பண்ணுறதுக்கோ நம்ம பயன்படுத்துவோம். இப்போ நம்ம எக்ஸாம்பிள்ஸோடு பார்க்கும்போது தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, வாரத்தில் 7 நாட்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த 7 நாட்களுக்குமே சண்டே, மண்டே, டியூஸ்டே இந்த நாட்கள் மட்டும் தனியாக வந்துச்சுன்னா, இப்போ நான் எப்போ பிறந்தேன், நான் திங்கக்கிழமை பிறந்தேன். ஸோ திங்கக்கிழமையை ரெஃபர் பண்ணுறது, ஞாயிற்றுக்கிழமையை ரெஃபர் பண்ணுறது, புதன்கிழமையை ரெஃபர் பண்ணுறது, இந்த மாதிரி நாட்களை அந்த 7 நாட்களில் ஏதாவது ஒரு நாளை ரெஃபர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஆன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். இதை வந்து நம்ம பசங்கிட்ட நான் ரெகுலராக எப்படி பயன்படுத்துவோம்னா, we will meet on Monday அப்படின்னு நான் சொல்லுவேன். We will meet on Tuesday அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா. ஸோ மண்டே டியூஸ்டேக்கு முன்னாடி ஆன் வரும்னு சொல்லிட்டு நான் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. ஸோ இதை நான் நடத்துறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மாதம், இது வந்து நான் ரெண்டையும் கம்பைன் பண்ணி நடத்தினேன். நான் மாதம் மட்டும் தனியாக இருக்குது இல்லைங்களா. இப்போ நம்ம ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரை இருக்குது. ஜனவரி டு டிசம்பர் வரை இருக்கிற ஒவ்வொரு மாதத்தையும் தனியாக வரும்போது, இப்போ I was born in May, அதாவது மே மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் என்ன பயன்படுத்துகிறேன்னா முன்னாடி in May, in June, in July அப்படின்னு நான் பயன்படுத்துகிறேன். ஆனால் நான் டேட்டையும் சேர்த்தி சொல்கிறேன். ஜூன் மாதம் நான் எந்த தேதியில் பிறந்தேன், மே மாதம் எந்த தேதியில் பிறந்தேன் அப்படின்னு நம்ம சேர்த்தி சொல்லும் போது அந்த டேட்டும் சேருது இல்லைங்களா. சேரும்போது நம்ம ஆன் ஜூலை, ஆன் மே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டை நம்ம சொல்லணும். ஆன் ஜூலை 1 அப்படின்னு கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா the meeting is on July 1. I was born on May 10, on May 10. நல்லா புரிஞ்சுக்கோங்க, வெறும் மே மட்டும் நான் சொன்னால் இன் மே. ஆனால் நான் அந்த மே கூட ஒரு டேட்டையும் சேர்த்து சொல்லும் போது ஆன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இன் அப்படின்ற வார்த்தையை நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம்? இன் அப்படின்ற ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா இப்போ தான் சொன்னோம் இல்லைங்களா, ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரை ஏதாவது ஒரு மாதம் மட்டும் தனியாக வருது, இல்லைன்னா ஒரு இயர் வருது, இல்லைன்னா ஒரு செஞ்சுரிஸ் வருது, ஏதாவது ஒரு லாங் பீரியடை ரெஃபர் பண்ணுற மாதிரி வருதுன்னா நம்ம அந்த இடத்துல இன் பயன்படுத்துவோம். இப்போ எடுத்துக்காட்டால் I was born in May அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. ஸோ நான் மேவோட நிறுத்துறதா இருந்துச்சுன்னா நம்ம இன் மே மட்டும் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி இங்கே எக்ஸாம்பிள் அதே தான் கொடுத்துருக்கேன். ஆனால் என்ன மேக்கு பதிலாக ஜூன் கொடுத்துருக்கேன்.
We will visit them in 2025. நம்ம வந்து அவங்கள 2025, அதாவது ஒரு இயர் மட்டும் மென்ஷன் பண்ணும்போது நம்ம இன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஸோ இன் 2025. இப்போ இதே I was born in 1990 அப்படி தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஸோ 1990 அப்படின்னு ஒரு வருஷத்தை மட்டும் மென்ஷன் பண்ணும்போது முன்னாடி நம்ம இன் அப்படின்ற ஒரு ப்ரிப்போஷன் பயன்படுத்துகிறோம். நல்ல அந்த வித்தியாசம் குழந்தைங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொன்னேன். நான் ஒரே ஒரு விஷயந்தான், நாட்கள் சண்டே மண்டே டியூஸ்டே வந்துச்சுன்னா ஆன், மாதம் மட்டும் தனியாக வந்துச்சுன்னா இன்னு, மாதத்து கூட டேட் வந்துடுச்சுன்னா ஆன் வரும், அதே மாதிரி வருஷம் வந்துடுச்சுன்னா இன் தான் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அட் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டேவை ரெஃபர் பண்ணுறதுக்கோ இல்லை நைட் டைமை ரெஃபர் பண்ணுறதுக்கோ டான், அதாவது விடியற்காலை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது இல்லைங்களா? ஸோ இதுக்கு வந்து நம்ம பயன்படுத்துறதுக்கு நம்ம அட் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். இப்போ எடுத்துக்காட்டால் the bus arrives at 5 PM. கரெக்டாக பாருங்கள், 5 மணிக்கு வரும். ஸோ ஒரு டைமை மென்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம அட்டுன்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி நைட், இப்போ மார்னிங், ஈவினிங், ஆஃப்டர்நூன் இந்த வார்த்தையெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம இந்த மார்னிங், இந்த ஆஃப்டர்நூன், இந்த ஈவினிங் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நைட் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு மட்டும் at night, at midnight அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி டான், விடியற்காலை, DAWN Don இருக்கு இல்லைங்களா? ஸோ அதுக்கும் நம்ம என்ன பயன்படுத்துவோம்னா அட்டு தான் நம்ம பயன்படுத்துவோம். So we eat dinner at night, I wake up at sunrise அப்படின்ற வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சின்ஸ். சின்ஸ்னால் ஒரு ஸ்டார்டிங் டைம் அங்கே கொடுத்துருப்பாங்க, ஃபினிஷிங் டைம் அங்கே வந்திருக்காது. இப்போ எடுத்துக்காட்டால் நான் 2012லேருந்து இங்கே வேலை செய்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? 2012ல இருந்து நான் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ ஸ்டார்டிங் டைம் கொடுத்துட்டாங்க, ஃபினிஷிங் டைம் நம்மளுக்கு கொடுக்கல. டில் டேட் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். டில் டேட்னா என்னது? இன்னைக்கு வரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ கண்டினியூஸாக போயிட்டுருக்கு. இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வருது இல்லைங்களா? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வந்து ஒரு வருஷம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம சின்ஸ் பயன்படுத்துவோம். சரிங்களா? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வருது. அதுக்கான ஸ்ட்ரக்சர் நம்ம குழந்தைங்களுக்கு திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்டு இருக்கேன். Have, has plus been plus V4. இது வந்து அதுக்கடுத்து ஒரு வருஷம் வந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம சின்ஸ் பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபார். ஃபாரும் சேம் அதே தான். இப்போ வந்து நான் 2012ல இருந்து இங்கே வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? வருஷத்தை மென்ஷன் பண்ணும்போது நம்ம சின்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அதே வருஷத்தை மென்ஷன் பண்ணாமல் நான் 13 வருஷமாக இங்கே வேலை செய்கிறேன், எத்தனை வருஷம் அப்படின்னு தான் நான் சொல்கிறேனே தவிர எந்த வருஷத்தில் இருந்து நான் சொல்லலை. ஸோ எந்த வருஷத்தில் இருந்து அப்படின்னு நம்ம கொடுத்தோம்னா சின்ஸு, எத்தனை வருஷமா அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்துல ஃபார். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், I stayed in Chennai for 2 weeks. நான் 2 வாரமாக தங்கிட்டு இருந்தேன். எந்த நாள்லேருந்து எந்த நாள் வரை கொடுத்துருக்காங்களா? இல்லை. சரிங்களா? ஸோ 2 வாரமாக தங்கிட்டு இருந்தேன். She has been sick for 3 days. அவளுக்கு 3 நாளாக உடம்பு சரியில்லை. எந்த நாள்லேருந்து எந்த நாள் வரை உடம்பு சரியில்லை கொடுத்துருக்காங்களா? இல்லை. சரிங்களா? ஒரு 3 நாளாக அவளுக்கு உடம்பு சரியில்லை. ஆனால் சின்ஸ் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி வந்துச்சுன்னா கரெக்டாக எந்த நேரத்துலேருந்து, எந்த நாள்லேருந்து, எந்த வருஷத்துலேருந்துன்னு சொல்லி கரெக்டாக கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம அந்த இடத்துல சின்ஸ் பயன்படுத்துவோம். ஸோ சின்ஸும் ஃபாரும் கொஞ்சம் கன்ஃபியூசிங் வேர்ட்ஸ், அது ரெண்டையுமே தனியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணியே நம்ம கொடுத்துருக்கோம்.
அடுத்தது பை. ஆக்சுவலாக நான் டைம் மென்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய பேர் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா அட்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் பேச்சு வழக்கில் பேசும்போது, அதாவது கிராமராக இல்லாமல் நார்மலாக பேசுகிறோம் இல்லைங்களா, அப்படி பேசும்போது நான் டைம் மென்ஷன் பண்ணுறதுக்கு அட்டு தான் பயன்படுத்துவேன். ஏன் அட்டு பயன்படுத்துகிறோம்னா, சாரி பை தான் பயன்படுத்துவேன். ஏன் பை பயன்படுத்துவேன்னா, அட்டுன்று நீங்கள் சொல்லும் போது எக்ஸாக்டான டைமை ரெஃபர் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். I will meet you at 4 அப்படின்னா கரெக்டாக நீங்கள் 4 மணிக்கு அங்கே போயிடணும், 4 மணிக்கு போய் அவரை பார்க்கணும். ஆனால் பை 4 அப்படின்னு சொன்னீங்கன்னா, I will meet you by 4 அப்படின்னீங்கன்னா நீங்கள் 3:45க்கும் போகலாம், 4 மணிக்கும் போகலாம், 4:15க்கும் போகலாம். ஸோ இதுக்கு வந்து அரவுண்ட் அப்படின்ற ஒரு மீனிங் வரும். கிட்டத்தட்ட அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் பைன்றதுக்கான அர்த்தம். I will finish the work by evening. பாருங்கள், கரெக்டாக இந்த டைமுக்கு நான் முடிக்கிறேன்னு நான் சொல்லலை, ஈவினிங்குள்ளே முடிக்கிறேன் அப்படின்னு தான் நான் சொல்லியிருக்கேன். ஈவினிங்குள்ளேனா நீங்கள் 5 மணிக்கும் முடிக்கலாம், 6 மணிக்கும் முடிக்கலாம், 7 மணிக்கும் முடிக்கலாம். மொத்தத்தில் ஈவினிங்குள்ளே முடிக்கணும், சரிங்களா? ஆனால் நம்ம வந்து at 4 PM, at 5 PM அப்படின்னு சொல்லிட்டோம்னா 5 மணிக்கெல்லாம் நீ முடிச்சு ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்றதான் அர்த்தம். ஸோ பேச்சு வழக்கில் நான் மேக்ஸிமம் அட்டு பயன்படுத்தவே மாட்டேன், பை தான் பயன்படுத்துவேன். அடுத்தது அதான் இப்போ அதே தான், மண்டேக்குள்ளே முடிக்கிறேன். மண்டேலாம் எந்த மண்டேலாம் நான் சொல்ல மாட்டேன், அதே மாதிரி மண்டேல எந்த டைமெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். மண்டேக்குள்ளே முடிக்கிறேன்னும் போது பை மண்டே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பிஃபோர் வந்து நம்மளுக்கு தெரியும், இதுவும் டைம் மென்ஷன் பண்ணுற வார்த்தை தான். பட் ஆனால் இந்த டைமுக்கு முன்னாடி நான் முடிக்கிறேன் அப்படின்ற ஒரு மீனிங்கில் நம்ம பிஃபோர் பயன்படுத்துவோம். I came before 6 PM. நான் வந்து 6 மணிக்கு முன்னாடியே வந்துட்டேன். 6 மணிக்கு முன்னாடியே வந்துட்டேன்றதுக்கு பிஃபோர். பிஃபோர் எங்கள் குழந்தைங்க அதிகமாக டைம் எடுத்துக்கல. பிஃபோர்னால் முன்னாடி, 6 மணிக்கு முன்னாடின்னு சொல்லும்போது டக்குன்னு they pick up. Finish your homework before dinner, அதாவது டின்னருக்கு முன்னாடி முடி அப்படின்னா they got it. ஆஃப்டரும் same before மாதிரி தான். இப்போ எடுத்துக்காட்டால் 6 மணிக்கு முன்னாடி நான் வந்துட்டேன், 6 மணிக்கு நான் பின்னாடி வந்தேன்றதுக்கு என்ன வரும்னு கேட்டோன்னே ஆஃப்டர் 6 PM அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. We came here after 6 PM. Finish the work after dinner அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்களே குழந்தைங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து முன்னாடி பின்னாடி அப்படின்னு மட்டும் சொன்னோடனே they got it. அடுத்தது டில் அன்டில். இதுக்கு வந்து ஸ்பெல்லிங் தான் எங்கள் குழந்தைங்க ரொம்ப போட்டு எங்களை குழப்பிருச்சு. அன்டிலுக்கும் TILL போடுறாங்க, டில்லுக்கும் TILL போடுறாங்க. ஆக்சுவலாக அன்டில் அப்படின்னு எழுதும் போது ஒரு எல் தான் வரும், டில் எழுதும் போது 2 எல் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுக்குமே வரை. நான் இப்போ சின்ஸ் சொல்லும் போது சொன்னேன் இல்லைங்களா, 1990லேருந்து இன்னைக்கு வரை. ஸோ அந்த இன்னைக்கு வரை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த வரை அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம டில் பயன்படுத்துவோம். Wait here until I come. நான் வர வரை இங்கே வெயிட் பண்ணு, நான் வரும் வரை இங்கே வெயிட் பண்ணுன்றதுக்கு அந்த வரைன்றதுக்கு நம்ம டில்ன்ற வார்த்தையை பயன்படுத்தலாம், இல்லையா அன்டிலும் பயன்படுத்தலாம். ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். The shop is open till 10 PM. கடை எத்தனை மணி வரை திறந்திருக்கும்? 10 மணி வரை திறந்திருக்கும். ஸோ அந்த 10 மணி வரை அப்படின்னு சொல்லுவோம். கிளாஸ் எப்போ வரை அமைதியாக இருக்கும் சார்? நீங்கள் இருக்கிற வரை அமைதியாக இருக்கும். கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. Till your presence sir, till you came sir அப்படின்ற மாதிரி கரெக்டாக குழந்தைங்க பிடிச்சிட்டாங்க. ஸோ எக்ஸாம்பிள், லைவ் எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்கும்போது குழந்தைங்க ஈஸியாக பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க.
அடுத்து வித்தின். வித்தினும் வந்து பார்த்திங்கன்னா லைவ் எக்ஸாம்பிள்ஸ் தான் நான் கொடுத்தேன். அதுக்குள்ளே அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? வித்தின் 5 மினிட்ஸ், 5 நிமிஷத்துக்குள்ளே. இப்போ நான் ஒரு போயம் நடத்திட்டு within 5 minutes you have to read 2 lines அப்படின்னு நான் சொன்னேன். 2 லைன் நீ வந்து 5 நிமிஷத்துக்குள்ளே நீ மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது yeah they got it. So வித்தின்னா அதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அது குழந்தைங்க ஈஸியாக பிக்கப் பண்ணாங்க. Finish it within a week அப்படின்னா என்னது? அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நீ அந்த வேலையை முடிக்கணும் அப்படின்றதுக்கு வித்தின் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். இவ்வளோதாங்க preposition of time. So first ஒரு 3 or 4 தான் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் போது குழந்தைங்க ஈஸியாக பிக்கப் பண்ணாங்க. அந்த கருத்தை வந்து அந்த ஆஃப்டர், பிஃபோர் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. அதில் எனக்கு ரொம்ப கஷ்டமே தெரியல. குழந்தைங்க எக்ஸாம்பிள்ஸ் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது ப்ரிப்போசிஷன்ஸ் ஆஃப் பிளேஸ். பிளேஸை மென்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன வார்த்தையான வார்த்தைகள் பயன்படுத்துகிறோம். இப்போ நீ எங்கே பிறந்த, எப்போ பிறந்தேன்னு சொல்கிறதுக்கு I was born in May அப்படின்னோம். I was born on May 10 அப்படின்னு நம்ம சொன்னோம். I was born in 1990 அப்படிலாம் நம்ம சொன்னோம். அதே எங்கே பிறந்த அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ எங்கேன்ற கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு நம்ம இந்த வார்த்தைகளை எந்த வார்த்தைகள் வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் எடுத்திருக்கேன். இப்போ இன்னா பாருங்கள் எங்கே இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டால் புக்ஸ் எங்கே இருக்குது? இந்த பேக். பேக் வந்து பார்த்திங்கன்னா பேக்குக்குள்ளே இருக்குன்றதுக்கு இந்த பேக் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி அந்த பொண்ணு எங்கே இருக்கா? She is in the room. அவ அந்த பொண்ணு வந்து ரூம்குள்ளே இருக்கா. ஸோ உள்ளே அப்படின்ற ஒரு மீனிங் ரெஃபர் பண்ணுறதுக்கு நம்ம இன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஆன், ஆனுக்கும் அபவுக்கும் ஓவருக்கும் நான் வித்தியாசம் வந்து தனியாகவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ சிம்பிளாக சொல்கிற ஒரு டைம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு பொருள் இருக்குது இல்லைங்களா? இப்போ அந்த பேனா எங்கே இருக்குது? டேபிள் மேலே இருக்குது. அந்த பேனாவும் டேபிளும் டச்சில் இருக்குது. ஸோ டச்சில் இருக்கும்போது நம்ம ஆன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். மேலே இருக்குது, ஆனால் மேலே இருந்திருக்குது டச்சில் இருக்குது அப்படின்னும் போது ஆன். ஃபேன் எங்கே இருக்குது? என் தலைக்கு மேலே இருக்குது. ஸோ தலைக்கு மேலே இருக்குது, ஆனால் தலைக்கும் ஃபேனுக்கும் டச் இல்லை. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபோவ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். ஓவர் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம எப்போ பயன்படுத்துவோம்னா, இப்போ எடுத்துக்காட்டால் மேலே, எனக்கு தலைக்கு மேலே தான் இருக்குது, பட் ஆனால் மூவிங்கில் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டால் பறவை வந்து பறக்குது, மரத்துக்கு மேலே பறக்குது. மரத்துக்கு மேலே பறக்கும்போது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எப்படி இருந்தது? மூவிங்கில் இருக்குது. ஸோ மூவிங்கில் இருக்கும்போது நம்ம ஓவர் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். ஸோ ஆன்னா ரெண்டு பொருள் டச்சில் இருக்கும், நிலையாக இருக்கும். அபவ்னா ரெண்டு பொருள் டச் இல்லாமல் இருக்கும், பட் நிலையாக தான் இருக்கும். ஓவர்னா ரெண்டு பொருள் டச் இருக்காது, பட் மூவிங்கில் இருக்கும். அதுதான் என்னதுன்னா ஓவர். ஸோ இதை வச்சு ஈஸியாக குழந்தைங்க பிக்கப், எக்ஸாம்பிள்ஸ் நிறைய கொடுக்க கொடுக்க குழந்தைங்க ஈஸியாக பிக்கப் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து அட்னா ஒரு ஸ்பெசிஃபிக்கான இடத்த ரெஃபர் பண்ணும்போது, இப்போ எடுத்துக்காட்டால் பேக்கில் இருக்குது. The my pen is in the bag, my pen is in the bag. பேக்கில் எங்கடா வச்சுருக்க, தேடி பார்த்தேன் கிடைக்க மாட்டேன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வச்சுருக்கேன், இல்லையா ஃபஸ்ட்டு ஜிப்பில் வச்சுருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்களா? It is at the first zip, it is at the first zip. So பொதுவாக சொல்லும் போது இன் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். ஸ்பெசிஃபிக்காக ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணும்போது அட் நம்ம பயன்படுத்துவோம். அவள் எங்கடா இருக்கா? வீட்டில் இருக்கா. வீட்டில் எங்கடா இருக்கா? கதவு பக்கத்துலேயே இருக்காப்பா. She is at the door, she is at the door.
அதே மாதிரி எங்கே இருக்கீங்க? ஊரில் தான் இருக்கேன். ஊரில் எங்கடா இருக்கீங்க? ஸ்கூலில் விளையாடிட்டு இருக்கேன்டா, ஸ்கூலில் தான்டா இருக்கேன் வாடா அப்படின்றோம் இல்லைங்களா? So we are at school. அண்டர்னா கீழே. இதுக்கு எங்கள் குழந்தைங்களே சொன்னாங்க, உங்கள் பேக்லாம் எங்கே இருக்குதுன்னு சொன்னதுக்கு கீழே, அண்டர்னா கீழே தெரியும், உங்கள் பேக் எங்கே இருக்குது? Under the bench, under the bench அப்படின்னாங்க. நான் சாக் பீஸை டேபிளுக்கு அடியில் போட்டுட்டேன், எங்கடா சாக் பீஸ் இருக்குன்றதுக்கு அண்டர் the table அப்படின்னாங்க. ஸோ அதே மாதிரி தான் கேட் எங்கே ஒளியும்? அண்டர் the table தான். ஷூஸ் நம்ம எங்கே விடுவோம்? அண்டர் the பெட்டில் தான் நம்ம விடுவோம். So shoes are under the bed, bed கீழே அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓவர் நம்ம இப்போ தான் மென்ஷன் பண்ணோம். ஸோ ஓவரை பற்றி பார்த்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அபவும் நம்ம இப்போ தான் மென்ஷன் பண்ணோம். பிலோ, பிலோனாலும் கீழே. இப்போ அண்டர்னாலும் கீழே, பிலோனாலும் கீழே. ஸோ ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு விஷயம் நல்லா கவனிச்சுக்கோங்க. லோயர் தென் சம்திங் எல்ஸ், அதாவது நம்ம தமிழில் பேசும்போது அடியில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அடியில் இருக்குது, பெஞ்சுக்கு அடியில் இருக்குது, கல்லுக்கு அடியில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி சொல்லும்போது நம்ம அண்டர்ன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். அதே கீழே இருக்குன்றதுக்கு பிலோ அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். இப்போ எடுத்துக்காட்டால் இந்த வேலி பகுதி இருக்கு இல்லையா, பள்ளத்தாக்கு, பள்ளத்தாக்குலாம் எங்கே இருக்குது? மவுண்டெயின்ஸ்க்கு கீழே இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ மவுண்டெயின்ஸ்க்கு கீழே அப்படின்னு தான் சொல்லுவோமே தவிர மவுண்டெயினுக்கு அடியில் இருக்குன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ நம்ம அடிவார பகுதியெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ நான் எங்கள் நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா காரவள்ளி எங்கே இருக்குன்னா கொல்லிமலைக்கு கீழே தான் இருக்குதுன்னு சொல்லுவோம். கொல்லிமலைக்கு அடியில் இருக்குன்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஸோ அடியில் இருக்குன்னா அப்படியே ஆப்போசிட் கீழே இருக்கணும், அது பேர் தான் என்னது, அடியில் இருக்கிறதுன்னு அர்த்தம். அடுத்து நியர் ஆர் க்ளோஸ் டு, ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். பக்கத்தில், நியர்னா என்னது, பக்கத்தில் இருக்குது. உங்கள் வீடு எங்கே இருக்குது? நியர் the temple, கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. உங்கள் ஸ்கூல் எங்கே இருக்குது? Near the bus stop, bus stop பக்கத்துலேயே இருக்குது. ஸோ நியர்ன்ற வார்த்தையை சொல்லும்போது பசங்களை வச்சு சொன்னேன், இந்த பையன் இப்போ எங்கே இருக்கான்? Near my bench, near the table அப்படின்னு சொல்லிட்டு they pick up that. Next to, next டுனா அடுத்ததாக அப்படின்னு நம்ம அர்த்தம். இப்போ இவன் எங்கே இருக்கான்? பக்கத்தில் இருக்கிற பையனுக்கு அடுத்ததாக இருக்கான். உங்கள் வீடு எங்கே இருக்குது? ஸ்கூலுக்கு அடுத்ததாக எங்கள் வீடு இருக்குது சார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு, நெக்ஸ்ட்டுனாவே அடுத்துன்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லி கொடுத்துட்டோம்னா பையன் ஈஸியாக பிக்கப் பண்ணிக்கிட்டான். அடுத்து இன் ஃப்ரண்ட் ஆஃப், இதுவும் நம்ம இடத்த மென்ஷன் பண்ணுற பயன்படுத்துகிற வார்த்தை. இன் ஃப்ரண்ட் ஆஃப்னா அப்படியே நேர் எதிரில் இருக்கிறது. இப்போ எடுத்துக்காட்டால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல அந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் நான் குழந்தைங்கிட்ட காட்டினேன். நிறைய கேட்டில் இந்த வார்த்தை இருக்கும், don't park your vehicles in front of the gate. அதாவது கேட்டுக்கு முன்னாடி உங்கள் வண்டியை பார்க் பண்ண வேண்டாம். ஸோ கேட்டுக்கு முன்னாடி, கேட்டுக்கு எதிர்ப்புறம், கேட்டுக்கு முன்புறம் அப்படின்ற ஒரு மீனிங்கை நம்ம கொண்டு வந்துட்டோம்னாவே குழந்தைங்க ஈஸியாக பிக்கப் ஆயிடுச்சு. அடுத்து பிஹைண்ட்னா பின்புறம், இன் ஃப்ரண்ட் ஆஃபுக்கு ஆப்போசிட் தான் பிஹைண்ட் அப்படின்னு நான் சொன்னேன், சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டால் எங்கள் ஸ்கூலுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா கோயில் இருக்குது. எப்பயுமே இன் ஃப்ரண்ட் ஆஃப் தான் இருக்கும், எப்பயுமே முன்னாடி தான் இருக்கும். பட் எங்கள் ஸ்கூல் மட்டும் வித்தியாசமாக கோயில், எங்கள் ஸ்கூலுக்கு பின்னாடி தான் கோயில் இருக்குது. So where is the temple அப்படின்னும் போது பிஹைண்ட் our school அப்படின்னு நம்ம குழந்தைங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பிஹைண்ட்னா பின்னாடி. அதே மாதிரி தேர்ட் பெஞ்சில் இருக்கிற பசங்கக்கிட்ட ஒரு பையனை மென்ஷன் பண்ணி இவன் எங்கே இருக்கான்னு சொன்னால் அவன் செகண்ட் பெஞ்சில் இருக்கிற பையனுக்கு பின்னாடி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பிஹைண்ட் ஹிம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுடைய பேரை சொல்லி கரெக்டாக சொல்லிட்டாங்க.
So between, பெட்வீன்னா இடையில். இது எனக்கு ரொம்ப ஆக்டிவிட்டி மாதிரியே நான் பண்ணேன். நான் பசங்களை வந்து 4 பசங்களை கூப்பிட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு 3 பேரை நிற்க வச்சு நடுவில் இருக்கிற பையன் எங்கே நிற்கிறான்னு கேட்டேன். பிட்வீன் அந்த பையன் பேரும் இந்த பையன் பேரும். இப்போ எடுத்துக்கிட்டால் ராம், ராஜா, சுரேஷ் இருக்காங்கன்னா, இப்போ ராஜா எங்கே இருக்கான்னு கேட்டேன். பிட்வீன் ராம் அண்டு சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சொன்னாங்க. ஸோ 2 பேர்த்துக்கு இடையில் அப்படின்னா பிட்வீன் பயன்படுத்துவோம். அதே மாதிரி 4 பேர்த்தையும் நிற்க வச்சு இப்போ இந்த பையன் எங்கே இருக்கான்னா among the boys. So more than 2வை ரெஃபர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அமாங்ன்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். டூ அப்படின்ற வார்த்தையை ரெஃபர் பண்ணுறதுக்கு பிட்வீன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம்னு சொன்னோம். They got it. Inside, outside இது ரொம்ப ஈஸி. ஏன்னா என்கிட்ட ஹோம்ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா பசங்க இன்சைடு இருப்பீங்கடா, ஹோம்ஒர்க் பண்ணலன்னா என் கிளாஸில் நீங்கள் அவுட் சைடு இருப்பீங்கடான்னு சொன்னோம். ஸோ ரொம்ப வேகமாக இதை பிடிச்சிக்கிட்டாங்க. எனக்கு டைமே எடுத்துக்கல அவங்க. இன்சைட்னா உள்ள, அவுட் சைட்னா வெளியில் அப்படின்ட்டு ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அவ்வளோதாங்க ஆக்சுவலாக ஒரு பிளேஸை ரெஃபர் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற ப்ரிப்போசிஷன்ஸ். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 பார்த்தோம், இதில் ஒரு 14 வார்த்தைகள் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூமெண்ட்டை ரெஃபர் பண்ணுற வார்த்தைகள் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். மூமெண்ட் ரெஃபர் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறோம் இல்லைங்களா? இப்போ எடுத்துக்காட்டால் எங்கே போயிட்டுருக்க? ஸ்கூல் போயிட்டுருக்கேன். எங்கே போயிட்டுருக்க? ஸ்கூல் போயிட்டுருக்கேன்றோம் இல்லைங்களா? We are going to school. So ஒரு இடத்த நோக்கி போகிறதுக்கு நம்ம டூ அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். சரிங்களா? இக்கு அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸ்கூலுக்கு, ஸ்கூலுக்கு. அதே மாதிரி நம்ம ஏதாவது எதுக்குடா இப்போ திட்டுற அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? நீ பண்ண விஷயத்துக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த தமிழில் சொல்லும் போது இக்கு அப்படின்னு முடியும் இல்லைங்களா? ஸோ இக்குன்ட்டு முடிஞ்சுன்னா அந்த இடத்துல நம்ம டூ பயன்படுத்துவோம். இப்போ நான் ஸ்கூலுக்கு போகிறேன். ஸோ அதனால் என்ன கொடுத்துருக்காங்க? She is going to school. அவள் வந்து மார்க்கெட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கா. மார்க்கெட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கா. அது மார்க்கெட்டுக்கு அப்படின்னு சொல்கிறதுனால she walked to the market. அதே இன்டூ, இன்டூனா உள்ளே போகிறது. ஸோ இன்னுக்கும் இன்டூக்கும் ஒரு வித்தியாசம் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நம்ம. நிறைய ஆக்சுவலாக ப்ரிப்போசிஷன் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் என்ன பண்ணியிருந்தோம்னா அந்த கன்ஃபியூசிங் வேர்ட்ஸ் எல்லாமே தனியாக எடுத்து அது மட்டுமே நான் வீடியோவாக போட்டிருந்தேன். இன்னு, இன்டூ, இன்சைடு இதுக்கு என்ன வித்தியாசம், ஆனு, அபவ், ஓவர் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு போட்டிருந்தேன். ஸோ அந்த லாஜிக் தான். இன் அப்படின்னு பயன்படுத்தும் போது ஒரு பொருள் நிலையாக இருக்கணும். இன்டூ அப்படின்னும் போது அந்த ஆக்ஷன் மூவிங்கில் இருக்கணும். இதுக்கு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். The cat jumped into the well. The cat jumped into the well. அந்த ஜம்ப் பண்ணுற ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மூவிங்கில் இருக்குது. ஸோ மூவிங்கில் இருக்கிறதுனால இன்டூ the well அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே நம்ம எங்கே இருக்கோம்? We are in the class room. We are in the class room. அந்த ஆர்ன்ற ஆக்ஷன் வேர்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆர்ன்றது நம்ம மாடல் ஆக்சிடென்ட்லாம் சொல்ல முடியாது. இந்த இடத்துல அதுதான் மெயின் வேர்பாகவே வந்திருக்கு. இருக்கேன் அப்படின்ற ஒரு மீனிங்கில் வந்திருக்கு. நீங்களாம் எங்கே இருக்கீங்க? கிளாஸ் ரூமில் இருக்கும். ஸோ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூவிங்லாம் இல்லை. ஸோ ஒரு இடத்துல நிலையாக இருக்கும்போது நம்ம இன்னன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். மூவிங்கில் இருக்கும்போது இன்டூ அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம். ஸோ இது it is based on action.
அடுத்து அவுட் ஆஃப். அவுட் ஆஃப்னா வெளியே. இந்த வெளியேன்றதுக்கு நான் சாக் பீஸ் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். அந்த சாக் பீஸ் பாக்ஸை வச்சுக்கிட்டு சாக் பீஸ் பாக்ஸ்க்குள்ளே ஒரு பேப்பர் போட்டேன். வேர் is the paper அப்படின்னு கேட்டேன். இந்த பாக்ஸ் அப்படின்னு குழந்தைங்க சொன்னாங்க. பாக்ஸை விட்டு வெளியில் தூக்கி போட்டாச்சு. வெளியில் தூக்கி போட்டாச்சு. இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா out of the box. So out of the box, அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா இன், வெளியில் வந்துடுச்சுன்னா அவுட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். நான் இப்போ நம்ம பசங்களை அடித்தோம்னாவே வீட்டை விட்டு வெளியே தான் ஓடுவான். So ran out of the house தான் அது. அதே மாதிரி ஆஃப் அப்படின்ற வார்த்தை பாருங்கள், இதுவும் வெளியேன்ற ஒரு மீனிங்கும் இருக்குது. அதே மாதிரி மேலிருந்து கீழே வர்றதுக்கு ஒரு மீனிங் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டால் நம்ம விழுவுறோம் இல்லைங்களா, விழுவுறது இப்போ நான் நடந்து போகும்போது கீழே விழுந்துட்டேன், சரிங்களா. நான் நடந்து போகும்போது கீழே விழுந்துட்டேன்னா அந்த இடத்துல வந்து நார்மலாக நான் வந்து ஐ ஃபெல் டவுன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதே ஏணிலேருந்து கீழே விழுந்துட்டேன், ஸோ மேலேருந்து சறுக்கிட்டு வந்து கீழே விழுவுறேன். ஸோ அந்த மாதிரி மேலேருந்து கீழே வரும்போது நம்ம ஆஃப் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவோம். He fell off the ladder, he fell off the ladder. The glass dropped off the table. Table மேலேருந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ மேலேருந்து கீழே விழுந்துருச்சுன்ற ஒரு மீனிங் கொண்டு வரதுக்கு நம்ம ஆஃப் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம நடந்து போகும்போது விழுவுறோம், நடந்து போகும்போது விழுவுறோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் டவுன் தான், ஃபெல் டவுன் தான். கால் வந்தோடனே நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஸோ ஆன் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம மென்ஷன் பண்ணது தான். ஒரு ஓப்பன் ஏரியா இல்லையா டேபிள் மேலே, சோஃபா மேலே அப்படின்ற ஒரு மீனிங் வரும்போது நம்ம ஆன் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம மென்ஷன் பண்ணுவோம். அப்புன்றது மேல் நோக்கி செல்லுதல். அப்புன்றது என்னது? மேல் நோக்கி. இப்போ ஆன்னா மேலே, அப்புனா ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டே இருப்போம் இல்லைங்களா. இப்போ எடுத்துக்காட்டால் he climbed up the stairs, அதாவது மேல் மாடிக்கு நடந்து போய்கிட்டே இருக்கான். அதே மாதிரி they walked up the hill, அவங்க வந்து மலை மேலே ஏறி போயிட்டு இருக்காங்க. ஸோ அப்னா மேல் நோக்கி அப்படின்ற ஒரு மீனிங் நம்ம கொண்டு வரோம். டவுன்னா கீழ் நோக்கி அப்படின்னு ஒரு அர்த்தம். The children ran down the hill, மலை மேலேருந்து கீழ் நோக்கி இறங்கிட்டு இருக்காங்க. He slipped down the stairs, மேலேருந்து கீழ் நோக்கி சரிச்சிட்டு வரான், சரிச்சிட்டு வரான் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம டவுன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம். அலாங்னா ஓரமாக. இதுவும் நான் கொஞ்சம் அக்ராஸ் அலாங் ரெண்டையும் வச்சு நான் சொல்லி கொடுத்தேன். அக்ராஸ்ன்னும் போது என்னென்னா, இப்போ ஒரு ரிவர் இருக்குன்னா ரிவர் ஒட்டியே நம்ம நடந்து போய்கிட்டே இருந்தோம்னா அது வந்து அலாங் the river. இல்லை எவ்வளோ நேரம் தான் ஒட்டியே நடந்து போகிறது, நான் அந்த பக்கம் தான் அந்த பக்கம் போகிறேன் அப்படின்னு கடந்து போனோம்னா அந்த இடத்துல நம்ம அக்ராஸ் அப்படின்னு பயன்படுத்துவோம். இதுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு எங்கள் ஊரில் இருக்கிற ரிவர் பற்றி தான் சொன்னேன், சரிங்களா. அந்த மோகனூர் ரிவரில் வந்து பார்த்திங்கன்னா மோகனூர்லேருந்து காட்டுப்புத்தூர் வரை நடந்து போகிறோன்னா அலாங் the river. அதே நீ வந்து மோகனூர்லேருந்து அந்த பக்கம் வாங்கல் கிராஸ் பண்ணி போனேன்னா, இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போனேன்னா அக்ராஸ் the river அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னோம். ஸோ ஈஸியாக பிக்கப் ஆயிடுச்சு அந்த வார்த்தை. அடுத்து த்ரூனா மூலமாக, வழியாக அப்படின்றோம் இல்லைங்களா. இதுவும் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, லீவ் விடும்போது மழைக்கு வந்து லீவ் விட்டாங்கன்னா நியூஸ் மூலமாக தெரிஞ்சுனா மட்டும்தான் நீ லீவ் போடணும், இல்லைன்னா ஸ்கூலுக்கு வந்துடணும் அப்படின்னு. அப்படின்னா நியூஸ் மூலமாக தெரிஞ்சுனா, சேனல்ஸ் மூலமாக தெரிஞ்சுனா, பேப்பர் மூலமாக தெரிஞ்சுனா அப்படின்றோம் இல்லைங்களா. ஸோ அது மூலமாக இது மூலமாக அப்படின்னும் போது நம்ம வந்து த்ரூ அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தலாம்.
பாஸ்ட்னா கடந்து போகிறது. இது நான் ரோட் மேப் வச்சு ஈஸியாக சொல்லிட்டேன். நம்ம எழுதி போடும்போதே வாக் பாஸ்ட் the temple அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Walk past the temple, walk past the road அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படின்னா அந்த டெம்பிளை கடந்து போ, டெம்பிளை கடந்து போன்றதுக்கு அங்கேயே பாஸ்ட்னா என்னன்ட்டு நம்ம மீனிங் கொண்டு வந்தாச்சு. ஸோ அதனால் இந்த வார்த்தை சொல்லும்போது குழந்தைங்க பிக்கப் ஈஸியாக பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி தான் நான் வந்து ப்ரிப்போசிஷன்ஸ் ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா ப்ரிப்போசிஷன்ஸுமே எழுதி போட்டாச்சு. இப்போ இன்னுன்னா என்ன மீனிங், ஆன்னா என்ன மீனிங், அட்டுனா என்னன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருக்கிற 50 வார்த்தையுமே எழுதி போட்டாச்சு. இதை சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க போதும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன் நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.